உடனுக்குடன் செய்தி. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் 14,000 கனஅடியாக நீர்வரத்து அதிகரிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. கபினி அணையில் இருந்து திறக்கப்பட்ட காவிரி நீர் தமிழக எல்லையை வந்தடைந்தது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மேலும் நீர்வரத்து படிப்படியாக உயர வாய்ப்பு உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இர்ஃபான் வழங்க கேட்கலாம். இர்ஃபான், ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் 14,000 கனஅடியாக நீர்வரத்தானது அதிகரித்துள்ளது. இது குறித்த முழு விவரங்கள் என்ன?
காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடகா அணை கபினி மற்றும் கிருஷ்ணசாகர் அணைகளில் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியது. கர்நாடகா அணையிலிருந்து நேற்று காலை நிலவரப்படி 25,000 கனஅடி ஒகேனக்கல் நீர்வரத்துக்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. அது இன்று காலை நிலவரப்படி 6 மணி நிலவரப்படி 9,500 கனஅடியாக நீர்வரத்து வந்து கொண்டிருந்தது. இப்போது தற்பொழுது 14,000 கனஅடியாக நீர்வரத்து அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது. மேலும் மாலை வரை நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இர்ஃபான், தகவல்களுக்கு நன்றி.